Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நீங்கள் இருவர் இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று எங்கள் உளமாற வாழ்த்துகிறோம்.
அப்படியே ஆகட்டப்பா.
நீங்கள் இருவரும் நலமோடு இருக்க வேண்டும்.
சரிங்கப்பா.
அம்மா கும்பிடுங்க, அம்மா கும்பிடுங்க.
அம்மா
அம்மா
ஆ
அம்மா எங்களை வாழ்த்துங்கம்மா.
இருவரும் நலமுடன் வாழ வேண்டும்.
சரிங்கம்மா.
ஏமா நிலத்தை விட்டு புறம்போக்கு இருக்கிறாங்களா?
ஏய்
ஏய்,
என்ன நிலத்தாடி இருக்குன்னு சொல்கிறா?
டேய் டேய் டேய்
நலமுடன் இருக்க வேண்டும்.
சரி சரி பரவாயில்ல. இலவசம் வணங்க, இலவசமாக வணங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
வெளிநாடு போய் பட்டு பாட்டுலாம் படிச்சு வந்துக்கிறீங்க.
ஆமா
ஐயோ பெரிய பெரிய பருவாக படிச்சுக்கிறீங்க.
ஆமாப்பா. ஏன் என்ன?
வாய ராஜா விட்டு போடல, அதான் படிச்சுக்கிறீங்க.
ஆமா, என் தங்கச்சி பாத்தியா?
சரி பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இல்லை நல்லா இருக்குதுன்னா
டேய் டேய்
நல்லா இருக்கு.
அம்மாவே கும்முனுக்குதுன்னா அப்போ பொண்ணு எப்படி இருக்கும்?
ஐயோ அட பாவி,
எங்க அம்மாவை கண்ணு வைக்கிற நீ
டேய் டேய்,
என்னடா எங்க அம்மாவை பார்த்து அது மாதிரி சொல்ற?
இல்லை என்னைய ஒரு பையன் கேட்டானே,
எப்ப பார்த்தாலும் என் மன மேலேயே கண்ணு இருக்கிறியா?
ஏன் என்ன
என்னன்னு
மகாராணி கல்யாணம் ஆயிடுச்சானு, நான் ஆவல்றான்னா
சொல்ல வேண்டியது தானே?
என்னண்ணே அவங்க அது போல நினைக்கல.
ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
அவன் வர வர ஒரு மாதிரியா இருக்கிறான். சரிங்க வா, வெளிநாடு போய் பட்டப்பாடு படிச்சேன்.
ஆமா,
வெளிநாடு படிப்பா உள்நாடு படிப்பா செக்கில் டாட்டா போகிறேன்.
சோதனை செய்து பார்க்க போறோம்.
கேள்வி கேட்க போகிறேன். ஏன்னா எப்படி கற்றுக் கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கட்டா?
சரி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன்பா.
அப்படி சொல்லிவா.
ஆமா
ஏன்னா டிசைனர் கிசைனர் எல்லாம் பார்த்துருப்பேன், எல்லாம் நல்லா படிச்சிருப்பேன், அதனால கேட்குறேன் நான்.
ஆமா, சரி கேளு.
ஒரு விலங்குனும் அது விலங்குகள் அதில் ஒரு விலங்கை மட்டும் செத்திச்சுன்னா அது வெயிர் வச்சிடும்.
விலங்கு விலங்கு. ஆமா,
அது என்ன விலங்கு?
விலங்கு செத்துருச்சுன்னா வயிறு மட்டும் வெடிக்குமா?
ஆமாம் ஆமாம் வச்சிடும். ஆமாம்
என்னடா இது புதுசா இருக்குதே.
என்னடா புதுசா இருக்குது?
புதுசு இல்லை, பழசுதாங்க.
அப்படியா?
நல்லா ஆராய்ச்சி பண்ண டிசிஷன் எல்லாம் தளரணும். வெளிநாடு போய் பட்டப்படி வச்சு சொல்லு.
என்னப்பா தங்கா உனக்கு தெரியுமா?
டிக்ஷனரியா தலைவீங்க மணி.
எனக்கு தெரியாது என்ன?
இல்லை, எங்களுக்கு தெரியலப்பா.
என்னங்க என்ன ஒரு ஆடு மாடு கீடுன்னு கூட எதுவும் சொல்கிறது இல்லை, தெரியாதுன்னு சொல்கிற மாட்டா.
அதெல்லாம் செத்து போச்சுன்னா எப்படி வெடிக்கும்?
வெயில் வெடிக்குதுங்க. அது ஒரு விலங்கு ஒன்றுக்குது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது போல எதுவும் பார்த்தது
என்னங்க படிப்பு இந்த கார்பரேஷன் எல்லாம் சொல்லி தரேன், உங்களுக்கு சொல்லி தர மாட்டானா?
நான் பார்த்ததே கிடையாதுப்பா. அது போல என்ன விலங்கு?
என்னங்க நீங்கள் வேற. அது என்ன விலங்கு தெரியுமா? ஒட்டகம். ஆமாம்,
எப்படிடா?
ஒட்டகமா?
அது செத்துச்சுன்னா வெயிர் வெடிச்சிடும். அது ஏன் வெயிர் வெடிக்குதுன்னு கேளு.
ஏன்?
அது சாப்பாட்டை சேமிச்சு வைக்கும்.
ஆ
அந்த சாப்பாடு சேமிச்சு வச்சுட்டு அது செத்துச்சுன்னு வச்சுக்கோ, அது என்ன ஆகும்?
ஆ,
கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுதா வெயிர் வெடிச்சிடும். It's understanding? இது படிச்சுக்கிற அவன் கார்பரேஷன் சொல்லி கொடுத்துக்குறாங்க, எல்லாம் கார்பரேஷன் சொல்லி கொடுத்துக்குறான் தெரியுமா?
எப்படி படிச்சுக்கிற?
சரி பரவாயில்ல.
வெரி குட்பா.
சின்னதாக முட்டை போடக்கூடிய பறவை எது? முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும்.
சின்னதாக முட்டை,
அது என்ன?
முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும்.
முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும், சிறிய பறவை.
ஆமாங்க, சின்னதாக முட்டை போடும். ம், கமான் கமான்.
சிறிய முட்டை. என்ன புதுமையான கேள்வி இருக்கு.
வெளிநாடு பட்டு போட்டு நீ என்ன தெரியுமா? உன்னையா கேட்டேன் நான். நம்மளா அவரு நான் டீம் பண்ணிக்கிறாரு.
இன்னும் எங்க அப்பா ஒண்ணுமே பேசுறேன்.
அவருக்கு ஆப்ரேஷனுக்கு என்ன அவ்வளோ படிச்சுது?
இல்லைப்பா, இருந்தாலும் எங்கள் அப்பா இந்நாட்டு மன்னர் இல்லை, கொஞ்சம் யோசிக்கிறாரு.
மன்னர் அந்த அவர் மட்டும் தெரியுமா என்ன?
சின்ன பறந்து போகிறது ஈ தான் பறக்கும்.
வெளிநாடு போய் பட்ட படி பண்ணு. அப்புறம் எனக்கு கோவம் வந்து என்ன படி படிச்சுக்கிறீங்க?
வா இளவரசப்பா, இளவரசரே.
படி படிச்சுக்கிறீங்க ஊரை ஏமாத்திட்டு வெளிநாடு போய் பட்டு படி பண்ணுனா இன்னும் தொழுது பைக் பேக் மாட்டேங்குதுக்கா?
உனக்கு அதுக்கேற்ற மாதிரி வருது.
எங்க அப்பா வீட்டு பணம்.
பின்ன வெளிநாட்டு அவங்க அப்பா வீட்டு பண்ணான்னு எங்க அப்பா வீட்டு போனான். எல்லாம் வரி துட்டு காட்டுறேன் தெரியுமா?
இருக்கும் வருதுட்டா.
சும்மா தானா?
ஏன் என்ன
ஆ, உங்க தாத்தா நான் ஏறு ஓட்டினாரா? உங்க ஓயா நான் நாற்று பிடுங்கினாங்களே என்ன? எல்லாம் அங்கே வரி துட்டு.
டேய் டேய்
அட தமிழ் ரெண்டு வேற
இப்படி ஏடா கூடமா பேசுன உன்னை வேலை விட்டா தூக்கிடுவாரு.
என்ன பண்ணுவ? ஆட முதல்ல விடுங்க, நான் போய் ஸ்ட்ரைக் பண்ண அவர் தூக்கிறேன் நான்.
டேய், இது முடியரசு.
சரி அது விடு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீ கருப்பாரு.
சிறிய பறவைன்னு சொல்ற.
ஆ
அப்போ ஈயா? ஈ கூட முன்னதான் பறக்க, பின்னாடி வராது.
ஈயா ஆ, முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும், சின்னதாக முட்டை போடும்.
பின்னாடி தெரிலப்பா.
தெரியலையா? என்னங்க நீங்கள் வேற. அதான் தூக்கணாங்குருவி. ஆமாம் ஆமாம், தூக்கணாங்குருவி சின்னதாக இருக்கும், முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும்.
குருவி சின்னதாக இருக்குமே. ஆமாம்,
அதான் சின்னதாக முட்டை போடும். அண்டர்ஸ்டாண்டிங்? ஆமாம், அண்டர்ஸ்டாண்டிங், நோ ப்ராப்ளம்.
நல்ல நல்ல அறிவுப்பா உனக்கு.
என்னங்க அறிவு அறிவு வெளிநாடு பட்ட படி பச்சு இது தெரியாது. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அதனால தான் எங்கள் அம்மா அப்பா பக்கத்துலேயே இருக்கிற நீ.
சரி விடு. ஏங்க நான் பிள்ளைங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன் ஒரு டான்ஸ் ஒன்று.
ஆமாடா.
வர சொல்லிட்டா?
ஆ
நான் தான் சொந்தமாக ஏற்பாடு பண்ணேன். அருமையாக ஆடும், பிரமாதமாக ஆடும்.
சொந்தமாவா?
கீ கீன்னு கீக்கும்.
டேய்
அந்தர் பண்ணுங்க, அந்தர் பண்ண மேடை அதிருங்க, அருமா அருமா ஆடுங்க. இதுவா சொல்றதுக்காத யாரு அது எந்த நாடுன்னே தெரியாது.
நம்ம நாடு
நான் இட்டுன்னு வந்துக்கிறேன் உங்களுக்கு அந்த கதை.
எந்த நாடுனா தெரியாதா?
நீ நாடா முக்கிய நாடை வந்து ஆட போகுது.
பெண்ணு அழகா இருக்கணும்.
அது அருமையா இருங்க, கும்முன்னு இருக்கும்.
அப்படியா?
ஆமா, நீ கூப்பிட்டா கூட வரும்.
இல்ல நாட்டியத்துக்கு நான் பேச.
இல்லைங்க பேசுறதுங்க, பேசுறதுக்கு. ஆ கூப்பிட்டா கூட வரும்.
சரி சரி சரிப்பா, சரி கூப்பிடு.
கூப்பிட்டா இப்ப பாரு, அந்த பண்ண ஓடி வாமோ. ஏ பாப்பா என்ன ஆளை காணோம், என்ன கூப்பிட்டாளா? ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா. இது எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரியே ஆட்டுது பாரு.
வாஷிங் மிஷின்
அது கூட துணி போட்டா போட்டு ஆட்டிங்க கிடக்கும், டிக்கி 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 ஆட்டிங்க கிடக்கும். ஆனால் இது என்ன தெரியுமா? குதிரை டான்ஸு. ஆமாம், குதிரை கூட டான்ஸ் ஆட சொல்ல பாரு, பின்னாடி ஆட்டிங்க கிடக்கும்.
குதிரையா? குதிரையா?
ஆமாம், அது மாதிரி குதிரை டான்ஸ் இது. பிரமாதமாக ஆடுறா. அம்மா கும்முன்னு இருக்கிறம்மா, அருமையாக இருக்கிற.
என்ன
ஏய் என்னடா மீன்? ஆ ஆஹா ஆ ஆளுக்கு நல்லா.
ம் தெரியாது.
ஏ தெரியும்டா பச்சை.
என்ன வேற எதுக்கு கூப்பிட்ற மாதிரி பயப்படுறா?
ஆ என்ன ப்ரோ?
ஆ, அவனை கூப்பிட்டு நான் என்ன பண்ணுறேன்? ஆ ப்ரோ, நான் ஜாயிட்டு உள்ள போகிறேன் தானே ப்ரோன்றா.
ஏ சி என்னடா?
என்னடா மாமா?
சரி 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 மாமா,
ஆ இந்த பேர்.
என் லைஃப்ல நிஜமாவே என் தாய் மாமனை கூட நான் மாமனை கூப்பிட்டதில்லடா. ஆ ஆ வாடா போட தான் கூடுவேன் எங்கள் தாய் மாமனை கூட.
ஐயோ ஐயோ, விடு, சும்மா தானே இருக்குது, விடு.
திரு தோப்புடு உள்ள விரல விட்டு ஆடுறா வரேன்.
இந்த பார், இளவரசர் வந்துக்கிறாரு.
என்னத்துக்கு வந்துக்கிறாரு அவரு?
இந்த நான் கோயில் போயிட்டா இளவரசர் என்ன இளவரசர்
என் தங்கச்சி பார்த்து சிரிக்கிறாங்க. ஓ, ஒரு மாதிரியா?
தங்கச்சி பார்த்து சிரிக்கல.
சரி சரி.
ஆமா, இது யார் தெரியுமா?
யார் அந்த அம்மா?
மகாராணி.
இவங்களா?
எங்க அம்மா, எங்க அம்மா
ஆமா ஆமா,
என்ன இவங்களான்னு கேட்டா
உங்க அம்மானா புரியல.
இது நாலாம் தாரம் தள்ளிக்கணும் வந்துட்டாரு.
டேய் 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 டேய், இது வேணாம்.
ஐயோ அட பாவி.
ஆமா, கம்முன்னு இருங்க.
ஏ என் அக்கா மகடா.
அக்கா பொண்ணு தான் நாலாம் தாரம் கட்டிக்கின்னு வந்துட்டேன்.
சஸ்பென்ஸா எது?
3 சம்சாரம் செத்து போச்சு.
வளர்க்குறதுக்காக
சஸ்பென்ஸா எது சொல்ல வந்து என்னது?
அது எது இல்லை, நீ நாட்டியத்தை சிறப்பாக ஆடணும்.
ஆ
ஆடிட்டு எது குத்தால வாங்காத.
ஆ
என்ன என்ன
அவர்கிட்ட இருக்கிறது வாங்கிட்டா, அந்த கால் கிலோ வாங்கிட்டா.
ஆ ஆ ஆ ஐயோ, அது ஏற்கனவே எதுவோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு அது.
ஆ
நீ வேற, அது 4 கேணி 5 கேணி பார்த்தது அது. அதெல்லாம் வேணாம், நீ எதுவும் வேணாம்.
ஆ
இங்கே எதனா ஒரு வேலை.
ஓ அப்புறம் பேசுவீங்க.
Super. Come on come on.
ஏங்க ஏங்க நாட்டு இங்கித்து மண்ணா வணக்கங்க ஐயா, எல்லாருக்கும் வணக்கம்.
வாழ்க்கம்மா வாழ்க்கம்மா வாழ்க்கம்மா. டேய் டேய், இதுவரை
வந்த உடனே நமஸ்காரம் எதுவும் பண்ணலடா.
இதா மகாராணி.
எங்க அம்மா
பார்க்காத பெண்ணை கூட்டு வந்துக்கிறேன்.
அப்பா நாலாவது இது.
வணக்கமா.
நாலாவது
ஏய், மகாராணின்னு
ஏய் என்னத்துடா நாலாவது?
விடு விடு, செப்பினி
சொல்லு போதும்.
ஏம்மா, நாலாவது அம்மா என்ன வாழ்த்துங்கம்மா.
நாலாவது.
நல்லா
நாலாவது
ஐயோ, மகாராணி அம்மான்னு சொல்லுமா.
மகாராணி அம்மா என்ன வாழ்த்துங்க.
ஆ
மனதார வாழ்த்துகிறேன்.
ஆ தாத்தா கொஞ்சம் வாழ்த்து.
மகாராணிக்கு அம்மாவா? அது இல்ல, மகாராணிக்கு அம்மாவா?
மன்னருமா
அட பாய்கிற, மகாராணி அம்மாவா?
எங்க அப்பா எப்படி வணங்கணும் சேர்த்து சொல்றாங்க மகாராணி அம்மா.
ஆ ஓ சேர்த்து சொல்லுங்க.
எங்க அப்பாவை என்ன வணங்குனாங்க பாரு.
டேய்
என்ன இருந்தாலும் நாலாம் தாரம் தானே.
ஏன்பா இங்க வா, நீ தானே சொல்லி கூட்டிட்டு வந்த.
டேய் டேய் டேய், அவ கேட்டாலே ஒரு கேள்வி.
ஆமா, எப்படி தாத்தா
எங்க அப்பாவை எப்படி வணங்குறது? வணக்கம் தாத்தானா.
ஏன்னா தாத்தா வட
சொன்னா
எனக்கு தெரியாதுல்ல,
அவருக்கு
சரி விடு.
தெரியாதுன்னா கேட்கணும்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
எனக்கு நிஜமாவே தெரியாதுங்க.
அதை பார்த்தா அது விடுங்க. அதை பார்க்குறாரு
உங்களுக்கு தெரியுமா?
இவர் என்னுடைய அப்பா நாட்டு மன்னர் அவரு.
மா, எனக்கு மொத்தம் தெரியுது.
உங்களுக்கு எதுனா தெரியுதா?
ஏய், என்னது
உனக்கு தெரியாது, ஒண்ணுமே கிடையாது.
அவ்வளோதான். நீ இன்னும் கொஞ்சம் காட்டுன்னு வச்சுக்க, நீ அஞ்சாவது ஆகிடும்.
டேய் டேய்,
அந்த ஆன்ட்டி யாரு?
ஏய்
ஆண்டியா
ஆண்டியா? என் தங்கச்சிமா.
அதான் பொண்ணு.
தங்கச்சினா நீங்க யாரு மொத?
நாட்டு இளவரசி. நான் நாட்டு இளவரசன்.
ஐயோ, நாட்டு இளவரசி என்னுடைய மகன்
இவர் தான் இளவரசரு.
ஓ
கவி அரசு, கவி அரசு.
ஏங்க சதி கட்டுக்குதா?
ஏன்னா
என்னண்ணே?
இல்லை குழந்தை உந்துதான்.
ஐயோ
நம்பளுக்கு அது ஆதார் அட்டெல்லாம் ஏற்றுனுவாங்க, அப்பதான்
பிறந்த சர்டிஃபிகேட் இருக்குது.
எல்லாம் டேய், யாரை பார்த்து கேட்க?
நம்புவாங்க.
எங்களுக்கு ஆதார் அட்டையா? நாங்களே ஆதார் அட்டை கொடுக்குறோங்க.
எல்லாருக்கும் ஆதார் அட்டை தாங்க.
சரி, ஆமா, எங்களை கேட்கும் போது பார்த்தா இந்த பெண்ணுக்கு எந்த ஊரு, பேர்
இல்லைன்னா உனக்கு எதுவுமே கிடையாது போ.
எந்த நாடுன்னே தெரியல.
என்ன, அப்பா அம்மா யாரு,
அது யாரும் கிடையாது, எனக்கு சொந்தம்தான். ஆ ஆமாம், எங்கள் மாமா பொண்ணு.
சொந்தமா?
எங்க அத்தை பையன்.
அப்ப தங்கச்சின்னா என்னன்னு தெரியாத உனக்கு?
ஆமாம்,
ஆ
மாமா பொண்ணு.
மாமா பொண்ணு, அத்தை பையன், இவங்க தான் தெரியும். தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் தெரியாது.
ஆ
அதெல்லாம் தெரியாது.
அத்தை மகனா ஒன்று.
டேய், என்ன உனக்கு என்னாச்சு?
யார வேணாலும் மாமான்னு கூப்பிடுவேன்.
சரிம்மா, பிரமாதமா ஆடி காட்டு அவங்களுக்கு.
ஆ thank you.
அப்பதான்.
நாட்டியத்தை ஆடுங்கள்.
ஒரு முக்கிய